விண்வெளியில் 77,000 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஒரு விண்கல் வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஆஸ்ட்ராய்டு. இது வந்து பார்த்தோம்னா இது பூமி பக்கத்தில் வருங்கிறனால பூமியை தாக்கக்கூடுமான்ற பயம் எல்லாத்துக்கும் இருக்குங்க. ஆனால் இப்போ இதை பற்றி நாசா இதை பற்றி தாங்க ஒரு தெளிவான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எரிக்கல் வந்து அதாவது பூமியிலிருந்து 55 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் போயிட்டுருக்காங்க அந்த ஒரு பாதையில். அதாவது நிலாவிலிருந்து 13 மடங்கு தொலைவில் போயிட்டுருக்குன்னா பார்த்துங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் பூமிக்கு எந்த ஒரு பேராபத்தும் கிடையாது. இதனால் மக்கள் யாரும் பயந்துக்க வேணாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் நாசா கொடுத்துருக்குறாங்க. இந்த எரிக்கலோட பேர் பார்த்தோம்னா 2014 TN17 சொல்லிட்டு இதோட எரிக்கலோட பேருங்க. இது அதில் அகலம் என்னன்னு பார்த்தோம்னா 165 மீட்டராங்க. அதாவது ஏறத்தாழ எப்படி இருக்குன்னா 2 தாஜ்மஹால் சேர்ந்தா எந்த அளவுக்கு அகலம் இருக்குங்க, அந்த அளவுக்கு ஒரு அகலம் கொண்டதாக இந்த எரிக்கல் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 1908ஆம் வருஷத்தில் நைபீரியாவில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு விண்கல் வந்து இதோட சின்ன விண்கல் வந்து பூமியில் வந்து மோதிச்சுங்க. மோதும் போது என்னாச்சுன்னா அங்கே துக்ளக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த வெடிப்பு பேருங்க. அந்த வெடிப்பு மிகப்பெரிய வெடிப்புங்க. அது வந்து இந்த ஆஸ்ட்ராய்டோட சின்ன ஆஸ்ட்ராய்டு தாங்க. அது பட்டே இந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னா பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் 2000 சதுர கிலோமீட்டர் காட்டையே அழிச்சிருக்குன்னா பார்த்துங்க. அப்போ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆஸ்ட்ராய்டுங்க அது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட ஒரு விண்கல் நம்மளை நோக்கி வரும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் நம்மளை நோக்கி வரலைங்க. அது வந்து 55 மில்லியன் கிலோமீட்டர் தள்ளி தாங்க வந்துட்டுருக்கு, போயிட்டுருக்கு. அதனால இங்கே நாசா விஞ்ஞானி என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து நம்ம தேவையில்லாமல் இதை பாதையை நம்ம மாற்றி விடலான்னு சொல்லிட்டோம், அல்லது அடுத்த கிரகத்தோட ஈர்ப்பு சக்திக்கு நம்ம மாற்றி விடலாம்னு நினச்சோம்னா இதுவே நம்மளுக்கு பேர் ஆபத்தாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க நாசா. இருந்தாலும் இந்த எரிக்கலோட அந்த போகிற பாதையை நாங்கள் வந்து அப்பப்போ கண்காணிச்சிட்ருக்கிறோம். இதோடைய தகவல் நாங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிகிட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமா நாசா சொல்லியிருக்கிறாங்க.